அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை. நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க எழுத்தாளர் ஐசக் பாஷவிஸ் சிங்கர் இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்றவர். இவர் வந்து நேற்றும் முதல் பெண் படைப்பாளி இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்றவங்களை பற்றி பார்த்தோம், செல்மா லேகர்லாவ். இன்னைக்கு வந்து நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க எழுத்தாளர் ஐசக் பாஷவிஸ் சிங்கர் இலக்கியத்துக்கான நோபல் பரிசு தான் இவரும் வாங்கியிருக்கிறாரு. இட்டிஸ் மொழி எழுத்தாளர் ஐசக் பாஷவிஸ் சிங்கர் இவர் இன்னைக்கு பிறந்திருக்கிறார், வியாழக்கிழமை நவம்பர் இருபத்தொன்று. போலந்து நாட்டின் லியான்சின் கிராமத்தில் யூத குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பிறக்கிறாங்க. இவரது தந்தை நிதி நீதிபதி, தலைமை மதபோதகராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டில் சூரத்து பிளவு நடந்த வருஷத்தில் இந்தியாவில் குடும்பம் ராட்ஷிமின் நகருக்கு இடம்பெயர்ந்தது.